ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருப்யோ நம. குருவருளும் திருவருளும் 18வது பகுதி. இன்னைக்கு போன பகுதியில் யது மகாராஜாவை தேடி போய் அனுகிரகம் பண்ண தத்தாத்திரேய அவதூத்தரை பார்த்து, நீங்கள் எப்போதும் சந்தோஷமாக இருக்கீங்களே, எந்த ஒரு விருப்பு வெறுப்பும் இல்லாத இருக்கீங்களே, வேண்டுதல் வேண்டாமை இருக்கிறீங்களே, எப்போதும் தேஜஸ்வியாகவும் அறிவாளியாகவும் பொறுமைசாலியாகவும் உலக மக்கள் அத்தனை பேரும் விரும்புபவர்களாகவும் அத்தனை பேரும் உடைய மரியாதைக்கும் உரியவராக நீங்கள் இருக்கீங்களே, இதனுடைய ரகசியம் என்ன? இப்படி சந்தோஷமாக நீங்கள் எந்த கவலையும் இல்லாத திரியிறீங்களே, ஆடை கூட இல்லாத நீங்கள் பாட்டு போயின்னு இருக்காது, சாப்பாட்டை பற்றி கூட கவலைப்படுறதில்லை, யாரும் கௌரவம் வைக்கிறாளா வைக்கலையான்னு கவலைப்படலையே, இதுக்கெல்லாம் என்ன காரணம் எனக்கு நீங்கள் சொல்லணும். சொல்கிறேன்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். எப்படி சொல்கிறார் அப்படின்னா, உலகத்தில் வந்து நம்மளை நல்வழிப்படுத்தணும்னா ரொம்ப முக்கியம் வந்து நல்ல நடத்தை. அந்த நல்ல நடத்தை வரணும்னா முக்கியமாக நல்ல குடியில் பிறந்தவனாக இருக்கணும். அந்த நல்ல குடியில் பிறந்தவனுக்கு அப்பா அம்மா நல்லபடியாக அமையணும். அதுக்கப்புறம் அவனுக்கு கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் நல்ல சுற்றுச்சூழல்லாம் நல்லபடியாக அமையணும். அது மாத்திரம் இல்லாத அவனுக்கு நல்ல நண்பர்கள் சேர்றதோட நல்ல ஆச்சாரியனும் கிடைக்கணும். நல்ல அருமையான ஆச்சாரியன் கிடைச்சி அவர் எதையுமே எதிர்பாராதவராக சிஷ்யனுடைய முன்னேற்றத்தில் மாத்திரமே ஈடுபாடு உடையவராக அந்த சிஷ்யனை கடத்தேற்றத்திலேயே தன்னை முழுக்க அர்ப்பணித்தவராக இருக்கணும். அந்த சிஷ்யனுக்கும் வந்து குருக்கிட்டேருந்து எவ்வளவு நல்லதெல்லாம் கற்றுக்கலாம கற்றுண்டு நல்லவனாக வாழணுங்கிற எண்ணம் இருக்கணும். இத்தனையும் இருந்து குரு அருளும் இருந்துடுத்துன்னா திருவருளும் தானே சேர்ந்து வர எல்லா சந்தோஷமும் சௌக்கியமும் தானாகவே வந்துடும்ப்பா. நானும் அதைத்தான் பண்ணேன், எனக்கு அதுதான் கிடைச்சிது. எனக்கு நல்ல ஆச்சாரியர்கள் அமைந்தார்கள். யார் உங்கள் குருன்னா? என்னோடய குரு தானே, ஒருத்தர் இல்லைப்பா, 24 பேர் எனக்கு குரு அப்படின்னா. அப்படியா, 24 பேர்கிட்ட போய் நீங்கள் படிச்சேளான்னு? இல்லை, நான் 24 பேர்கிட்ட போய் படிக்கலை, 24 பேரையும் நான் என்னுடைய வாழ்க்கையில் தினமே சந்திச்சுட்டு தான் இருக்கேன். அப்படி நான் வாழ்க்கையில் என்னுடைய பிரயாணத்தின் போது வாழ்க்கை பயணத்திலே நான் சந்தித்தவர்கள் இவர்களெல்லாம், இவர்கள்கிட்டேருந்து நான் கற்றுண்டேன். அடாடாடாடா, இத்தனை பேரை பார்த்து இத்தனை பேர்கிட்ட நீங்கள் கற்றுண்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே, சொல்லுங்க எனக்கு கொஞ்சம் விவரமாக சொல்லுங்க அப்படின்னா, விவரம் பார்த்தானே சொல்கிறேன் பாரு, வரிசையாக எண்ணிக்கோ. முதல்ல மண், ரெண்டாவது வாயு காற்று, மூணாவது ஆகாயம், அதுக்கப்புறம் நீர் தண்ணி, அதுக்கப்புறம் அக்னி. இப்போ நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், பஞ்சபூதங்களும் சொல்லிட்டார் 5. ஆறாவது சந்திரன், ஏழாவது சூரியன், எட்டாவது புறா, அப்புறம் மலைப்பாம்பு. ராஜாக்கு ஆச்சரியம், என்ன புறா கிட்டேருந்து கற்றுண்டா, மலைப்பாம்பு கிட்டேருந்து கற்றுனா? இன்னும் கேளு, கடல் கிட்டேருந்து கற்றுண்டேன், விட்டில் பூச்சிக்கிட்டேருந்து கற்றுண்டேன், தேனி கிட்டேருந்து கற்றுண்டேன், யானை கிட்டேருந்து கற்றுண்டேன், தேன் எடுக்கிறானே அவங்கிட்டேருந்து கற்றுண்டேன், மானை பார்த்து புரிஞ்சுண்டேன், அப்புறம் மீன் இருக்க அதை பார்த்து கூட கற்றுண்டேன், திங்களைன்னு ஒரு வேசி அவகிட்டேருந்தும் நான் பாடம் கற்றுண்டேன், குரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பறவை, அந்த பறவை இருக்க அதுக்கிட்டேருந்து நான் சில பாடம் கற்றுண்டேன், சிறுவர்கள் பாலர்கள் குழந்தைகள் அவகிட்டேருந்து சிலது கற்றுண்டேன், கன்னி பெண் அவளை பார்த்து சில பாடம் கற்றுண்டேன், இந்த அன்பு தொடுக்கிறானே அவனை பார்த்து, வேடன் அவனை பார்த்து கற்றுண்டேன், பாம்பு சர்ப்பம் இதை பார்த்து கற்றுண்டேன், அப்புறம் சிலந்தி பூச்சியை பார்த்து கற்றுண்டேன், குளவி இருக்குது பார்த்தியா அதை பார்த்து கற்றுண்டேன். இத்தனை பேர் எனக்கு வாழ்க்கையில் 24 ஆச்சாரியர்களாக இருந்து எனக்கு பல படிப்புகளெல்லாம் கற்றுக் கொடுத்தார்கள். யயாதி மன்னனே, யயாதியனுடைய வம்சத்தில் தோன்றிய ஏ வீர புருஷனே, நான் எப்படி வாங்கிட்டு என்னென்ன கற்றுண்டேன்றது உனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசையாக இருந்ததுன்னா இப்போ நான் சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல ஆரம்பிக்கிறார். என்ன ஆரம்பிக்கிறார் அவர்? ஃபஸ்ட்டு மண்ணுக்கிட்டேன்னு கற்றுனுங்கிறார். மண்ணுன்னா என்ன அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல பூமின்னு எடுத்துக்கணும். மண்ணுக்கிட்டேருந்து கற்றுண்டேன், இந்த பூமி கிட்டேருந்து கற்றுண்டேன். பூமி கிட்டேருந்து என்ன கற்றுண்டேன் அப்படின்னார். பூமி கிட்டேருந்து பொறுமையாக கற்றுண்டேன். இந்த பூமி அத்தனையும் தாங்கிறது, எவ்வளோ பாரத்தையும் தாங்கின்னு இருக்கு. இப்போ நாமளே பார்க்குறோமே, யுகாந்திரமாக பார்த்தாக்க அப்போ இருந்த மக்களுக்கு இப்போ இருக்கிற ஜனத்தொகை இந்தியாவிலேயே 133 கோடி ஜனங்கள் இருக்கா அப்படிங்கிற. இப்போ மொத்தம் அகில உலகத்தையும் சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு 500-600 கோடி இருப்பா அப்படின்னு தோன்றதை பார்த்தாக்க இத்தனை பேரையும் தாங்கிறது. அது மாத்திரம் இல்லாது எத்தனை மிருகங்களை தாங்கிறது, எத்தனை பறவைகளை தாங்கிறது, எத்தனை மரங்களை தாங்கிறது, மலைகள், சமுத்திரம், அடேங்கப்பா அத்தனையும் தாங்கக்கூடிய இந்த பூமியானது எப்பாவது அழுத்துக்கிறதோ இல்லையே, எப்பா தண்ணிக்குள்ளே முழுகி போகிறேன்னு சொல்கிறதோ இல்லை, எப்பாவது என்னால் எனக்கு முடியலே அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட போய் என்னை காப்பாற்றுங்க, என்னை விட்டுடுங்க, என்னால் வாழலாம் தாங்க முடியலன்னு சொல்கிறதோ இல்லை, சொல்லலை. அத்தனையும் பொறுமையாக தாங்கிறது. பொறுமையாக தாங்கிறதோட மாத்திரம் இல்லை, ஒருத்தன் ஒரு பக்கம் தோண்டி கறி எடுக்கிறேங்கிறான், இன்னொருத்தன் ஒரு பக்கம் தோண்டி வைரம் எடுக்கிறேங்கிறான், இன்னொருத்தன் என்னன்னா தங்கத்தை எடுக்கிறேங்கிறான், வெள்ளி எடுக்கிறேங்கிறான், உலோகங்கள் எடுக்கிறேங்கிறான். இப்படி ஒத்தொத்தர் ஒத்தொத்தர் அங்கங்கே தோண்டி சுரங்கங்கள்லாம் தோண்டி அதுலேருந்து இருக்க பல பொருள்கள்லாம் எடுத்து இன்னும் சில பேர் தன்னுடைய வசதிக்காக குழா போடுறதுக்கு, சாக்கடை கட்டுறதுக்கு எல்லாம் பண்ணுறான். அவன் குப்பையெல்லாம் தூக்கி வாரி பூமி மேலே போடுறான். எத்தனை அக்கிரமங்கள், அநியாயங்கள், அவமதிப்புகள் பண்ணாலும் அத்தனை பொறுமையாக அந்த பூமாதேவி இருக்கா இல்லையா? திருவள்ளுவர் கூட என்ன சொன்னார்? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலைன்னு சொன்னார் இல்லையா? அதாவது தன்னை தோண்டி துன்பப்படுத்தக்கூடிய மனுஷாலெல்லாம் தாங்கக்கூடிய அந்த பூமியை மாதிரி நாமளும் நம்ம இகழ்ந்து பேசுபவர்களானாலும், நம்மளை தூஷிப்பவர்களானாலும், நமக்கு தீமை செய்பவர்களாக இருந்தாலும் அவர்களையும் பொறுத்து கொண்டு இருப்பது தான் வந்து உண்மையான ஒரு பூமாதேவி மாதிரி நம்ம இருக்கிறது தான். அதுக்கு வந்து பொறுமை, க்ஷமா அப்படின்னா பொறுமையோடு இருக்கிறது அப்படின்றத பற்றி ரொம்ப அழகாக பூமிக்கிட்டேருந்து எப்படி நான் பொறுமையை கற்றுண்டேன், அதனால தான் என்னை எதுவுமே பாதிக்காது. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் என்னை ஒரு நாளும் பாதித்ததே கிடையாதுன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டான். பூமிக்கிட்டேருந்து இவ்வளோ கற்றுக்க முடியுமா அப்படின்னு ராஜா. அப்புறம் அப்புறம் அப்படின்னா பூமிக்கு அடுத்தது என்ன அப்படின்னா காற்று. காற்றுக்கிட்டேன்னு என்ன கற்றுண்டேள் அப்படின்னு கேட்டான். அவர் சொன்னால், காற்றுக்கிட்டேன்னு தானே சொல்கிறேன் கேளு. இந்த காற்று வந்து ஒரு இடத்துல நிலையாக இருக்கிறது இல்லை, அது மாதிரி நாமளும் ஒரு இடத்துல நிலையாக இருக்கிறது இல்லை, போயிட்டே இருக்கோம். தேச சஞ்சாரம் பண்ணியிருக்கோம், ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல போகிறோம். போகிற இடம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. காற்று மலைப்பகுதியில் இருக்கும், காற்று பாலைவன பகுதியில் இருக்கும், காற்று வந்து ஆற்று படுகை பக்கத்தில் இருக்கும். ஆற்றை கடந்து போகும்போது ஜில்லுன்னு ஆகும், நல்ல பாலைவனத்தில் இருக்கும்போது உஷ்ணமாகும், அதே மலை பிரதேசத்தில் இருக்கும்போது அது ஒரு மாதிரியாக வாசனையோடு இருந்துட்டு இருக்கும். இப்படி பலவிதமான இது அந்த அந்த காற்றுக்கு இருந்தாலுமே அந்த காற்று வந்து நல்ல வாசனையும் சுமந்து வரும். அதே சமயத்தில் அந்த காற்று வந்து கெட்ட வாசனைகளையும் சுமந்து வரும். எதை சுமந்துட்டு வந்தாலும் அதை அதை அங்கங்கேயே விட்டுரும். ஒன்றையும் தன்னோட ஒட்டிக்கவே ஒட்டிக்காது. காற்று மேலே எதுவுமே ஒட்டவே ஒட்டாது. இப்போ மனுஷனுடைய உடம்புக்குள்ளே போன அந்த காற்று அஞ்சு விதமாக மாறும். பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன்னு மாறி அஞ்சு விதமான வேலையை செய்யும். திருப்பி அஞ்சு வெளியில் போயிடும். இந்த அஞ்சில் நாலு வெளியில் போனால் புதுசாக வந்துட்டே இருக்கும். அந்த அஞ்சாவது ஒன்று பிராணன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பிராணங்கிறத மாத்திரம் வெளியில் போயிடுத்துன்னு சொன்னால் ஆத்மாவும் கூடவே போயிடும். சூக்ஷ்ம சரீரம் காரண சரீரம் கூடமே வெளில போயிடும். எங்கே போகும்? தன்னுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி அடுத்த பிறவி என்னவோ அதை பார்த்து நோக்கி அது பாட்டு போயிடும். அந்த எப்படி அந்த காற்றுக்கு எதுவுமே ஒட்டாதோ அதோட ஒரு ஒரு வாயு ஒரு ஒரு இடத்துல என்ன துர்க்கந்தம் இருக்கோ சரி, அது மேலே தன் மேலே ஒட்டினாலும் ஒட்டாட்டாலும் அதையும் தாங்கிட்டு அதை பற்றி லட்சியம் பண்ணாத போகிறது. நல்ல ஒரு வாசனையான இடத்து வழியாகவும் போகிறது, உஷ்ணமான இடத்து வழியாகவும் போகிறது, குளிரான இடத்து வழியாகவும் போகிறது. அப்படி எதுக்குமே வந்து பயப்படாத, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் கடந்து போகிற மாதிரி நாமளும் சுக துக்கங்களை எல்லாம் கடந்து நன்மை கெடுதல் எல்லாம் கடந்து, நல்லவர்கள் கெட்டவர்கள்லாம் கடந்து, எங்கே வந்து இனிமையான இடம் இனிமையற்ற இடம் இது எல்லாத்தையும் கடந்து நம்ம கொஞ்சம் கூட அதில் வந்து நம்ம ஒட்டு உறவு எதுவுமே கொள்ளாமல், காற்று எங்கே திரிந்தாலும் அதே போல் யோகியானவர் எங்கே திரிந்தாலும் அங்கங்கே அங்கங்கே இருக்கக்கூடிய குணதோஷங்களால் பாதிக்கப்படாமல் ஒரு நல்ல மனத்தையோ ஒரு கெட்ட மனத்தையோ அந்த காற்று தாங்கி சென்றாலும் அதோடு ஒன்றி போகாதற்கு போல இருக்கணும், எதனையும் ஒட்டி கொள்ளாமல் இருக்கணும் அப்படின்னு கத்துண்டேன்னு சொன்னார். ராஜா பார்த்தான், அடாடாடாடா, ஒரு காற்றுக்கிட்டேருந்து இவ்வளோ கற்றுக்க முடியுமா? அப்புறம் என்ன பண்ணேள் அப்படின்னு. அடுத்தது நான் ஆகாயத்துக்கிட்டேருந்து கற்றுண்டேன். ஆகாயத்துக்கிட்டேருந்து என்ன கற்றுண்டேள் அப்படின்னு கேட்டேன். சொன்னால் காற்று ஆகாயத்தில் தான் இருக்குது. காற்று மாத்திரமா ஆகாயத்தில் இருக்கு, ஆகாயத்தில் மேகங்கள் இருக்குது. அந்த ஆகாசங்கிறத வெட்ட வெளியில தான் அண்ட கோளங்கள் எல்லாமே இருக்குது. இப்படி எல்லாமே அங்கே இருக்குது. அந்த அந்த ஆகாசத்தில் மேகங்கள் வருது, காற்று வருது, எல்லாம் வருது. ஆகாஷாத் வாயுன்னு சொல்லியிருக்கு இல்லையா, ஆகாசத்துலேருந்து வாயு வருது. வாயு அக்னி, அக்னி ஆபஹா, ஆப பிருத்திவின்னு சொல்கிற மாதிரி ஒன்றுலேருந்து ஒன்றுலேருந்து ஒன்று வந்தது. அந்த ஆகாசத்தில் தான் இத்தனை இருக்குது. இத்தனை இருந்தாலும் மேகம் வந்தாலும் அது இருந்தாலும் இது இருந்தாலும் ஆகாசம் பாதிக்கப்படுறதே இல்லை. எல்லாம் அதனுள் இருக்கிறது, அதுவும் எல்லாவற்றிலும் இருப்பது போல் தெரிகிறது. ஆனால் ரெண்டுமே உண்மை இல்லை. அதுக்குள்ளேயும் எதுவும் இல்லை, அதுவும் எதுக்குள்ளேயும் இல்லைங்கிற மாதிரி நம்மளும் எதுலேயும் இன்வால்வ் ஆகக்கூடாது, எதுக்குள்ளேயும் நம்ம மாட்டிக்கூடாது, எதுவும் நம்மகிட்ட மாட்டக்கூடாது. அப்படி நம்ம பற்றுதல் இல்லாத இருக்கணும்னு கற்றுண்டேன்னா. அப்புறம் அடுத்தது தான் தண்ணீர். தண்ணீர்கிட்டேருந்து என்ன கற்றுண்டேன் நீங்கள்? தண்ணீர்கிட்டேருந்து என்னத்தை கற்றுக்க முடியும் அப்படின்னா, தண்ணீர்கிட்டேருந்து என்ன கற்றுனேன்னு கேட்குறியா? தண்ணீர் வந்து சுத்தமான தண்ணி. அந்த சுத்தமான தண்ணி அதனுடைய குணம் அது. அந்த தண்ணி வந்து எப்படி வந்து எனக்கு ஒரு நல்ல பாடங்களை கற்றுக் கொடுத்தது அப்படின்றத நீ உற்று கவனித்தா தான் அது நான் புரியும். அதை பற்றி நான் கொஞ்சம் விளக்கமாக உனக்கு சொல்கிறேன். தண்ணீர் வந்து இல்லாத உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. காற்று இல்லாத இருக்க முடியாது, தண்ணீர் இல்லாத இருக்க முடியாது. ரெண்டும் எல்லா ஜீவராசிகளுக்கும் கண்டிப்பாக அவசியமான தேவை. அக்னி நெருப்பு அதுவுமே எல்லாருக்கும் தேவை. இப்போ நான் உனக்கு நீர் நெருப்பு இந்த ரெண்டை பற்றியும் தெளிவாக விவரமாக நான் சொல்கிறேன், கவனத்தோடு கேட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறார்.
அவர் என்ன சொல்கிறார், எப்படி சொல்கிறார், தண்ணீர்கிட்டேருந்து என்ன கற்றுண்டார், நெருப்புக்கிட்டேருந்து என்ன கற்றுண்டார், நமக்கும் கேட்கணும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்கு இல்லையா? கொஞ்சம் பொறுப்போமா, ஒரு வாரம், அடுத்த வாரம் இதை பற்றி விரிவாக தத்தாத்திரேய அவதூதர் எப்படி யது மகாராஜாக்கு நீரை பற்றி, அக்னி பற்றி, மேலும் பல அவருடைய குருமார்கள் யார் யார்கிட்ட சந்திரன், சூரியன் இப்படி ஒத்தொத்தன்னு புறா கிட்டேருந்தெல்லாம் எப்படி என்னென்ன கற்றுண்டாருங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தத்தாத்திரேயருடைய உபதேசத்திலேருந்து பார்க்கும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அந்த 24 குருமார்கள்கிட்டேருந்து அவர் என்னென்ன கற்றுண்டாருங்கிறத நம்ம சொல்கிறதுக்கே கிட்டத்தட்ட 4-5 வாரம் ஆகும் போல தான் தெரியுது. தொடர்ந்து அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருபியோ நம.